போடுறீங்க, வார வாரம் கூட்டம் போடுறீங்க நீங்க எல்லாம்.
வளர்ந்துருக்கீங்க, நல்லா வந்திருக்கீங்க.
நாங்க கூட்டமா போடுறோம், நாங்க கூட்டமா போடுறோம்.
இந்த மாதிரி அநியாயம் நடக்கும்போது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏங்க அவர் சொல்றது அவர் குமுறல் உண்மைதானே?
ஒரு சார் நாலு கரவேட்டி அஞ்சு கரவேட்டி இன்னைக்கு வந்துச்சு.
இந்த அளவுக்கு அடிக்க யார் சார் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது? போலீஸ்காரங்க.
ஆனா ஒரு கரவேட்டி மட்டும் மைண்ட் வாஷ் பண்ணி அப்படியே கூட்டு போயிட்டாங்க. நீதியும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல. இப்ப அவருக்கு வந்து கிடை
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நீதி எங்க போயிரும்? எங்க போயிரும்?
கிடைக்காது சார்.
சுடுகாட்டுக்கு ஒண்ணு
கிடைச்சா
கிடைக்கும், கிடைக்கும்,
கேளு.
சந்தோஷம் தான், ஆனா கிடைக்காது,
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும் அண்ணா.
அதாயா உண்மை.
நீதி கிடைக்கும், சரியா?
கிடைக்காது. சஸ்பெண்டோட முடிக்கும் சார்.
சுடுகாட்டுக்கு ஒண்ணு கேளியா.
நீதி கிடைக்கும் அண்ணா, நம்புங்க, சரியா?
சத்தியம் பண்ணி சொல்றீங்களா?
நீதி கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும் அண்ணா, சத்தியமா கிடைக்கும்.
இப்ப சத்தியம் பண்ணி சொல்றீங்களா நீதி கிடைக்கும் சொல்லிட்டு? சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
போதுமா? அஜித் குமார் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு.
சத்தியமா?
சத்தியமா கிடைக்கும், சரியா?
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
நீங்க பாக்கத்தானே போறிய?
அந்த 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 ஆறு பேருக்குமே வந்து தண்டனை கிடைக்குமா?
நீங்க பாக்கத்தானே போறிய? ஆறு பேரா இன்னும் வேற யாரும் இருக்காங்களான்னு பாருங்க.
ஆறு பேர் ஆறு பேர் மட்டும் கிடைச்சா போதும்.
ஆறு பேர் மட்டும் இன்னும் யாரெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
எஸ்பி இருக்காரு, எஸ்பி ஆர்டர் அதை விடுங்க.
அதெல்லாம் யார் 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 இருக்காங்களோ எல்லாருக்கும் தெரியும், கிடைக்கும், சரியா?
கிடைக்குமா?
சுடுகாட்டுல இருந்து சொல்றேன், நம்மளுக்கு எவனா இருந்தாலும் யாரும் தப்பக்கூடாது, ஆறு ஆரும் தப்பக்கூடாது.
அவரை கூட்டு போடா டேய்.
அதுல உண்மை. டேய், சுடுகாட்டுல இருந்து பேசுறேன், அவரை எடுத்துட்டேன்.
என்ன சார் இதோட மூணு கொலை சார் இன்னைக்கு பூராமே வந்து
நிறைய
ஆறு ஆறும்
அடி அடிச்சு
வந்து
தப்பக்கூடாது,
அடிச்சு கொண்டதான் வந்து நாங்க வந்து சமுதாயம்
எவனா இருந்தாலும் சரிதான்.
உண்மையிலேயே அண்ணா, உண்மையிலே அதாவது இவ்வளவு தூரம் ஒரு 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 பழக்க வழக்கத்துக்காக உணர்வு பூர்வமா கூட நிக்கிறீங்க.
நாடார் சமுதாயம் கூட வந்துருச்சு.
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குங்க.
சில ஆளுகளை காணுமே,
நேத்து முந்தா நேத்து செக்யூரிட்டியா இருந்தவன் இப்ப இல்ல.
காண ஆளுல இருந்து அவரு பேசுறாரு, பேசுறாருன்னா ஒண்ணுமே காணுமே.
நானும் செக்யூரிட்டி விளாக்குறேன், திருவாரூர் கோயில்ல இருந்து செக்யூரிட்டியா செக்யூரிட்டியா இருக்கேன். அவன் வந்து கூப்பிடுறான், டேய் நீ யூனிஃபார்ம் போட்டு போட்டு வாடா நில்றா அப்படின்னு கூப்பிடுறான். ஏடா நான் நின்றா எப்பறம் அவன் கோயில ஏத்துக்கிற முடியும் நான் சொல்றேன். சொல்லாட்டியும் பேசாம நான் வந்து வினோத் எங்க வினோத் அந்த அவரு அவன் கூட விளையாடுறவரு, அவர் சொல்றாரு இல்ல அவர் விளையாட சொல்றா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவன் தம்பிங்க என்ன சில ஆளுகளை
நானு இப்ப இருந்தவன் இப்ப பார்த்தா இருந்துகிட்டு இருக்கேன். எப்படி விட முடியும்? ஏன் சார் நீங்க இவனை விடுங்க சார். இந்த நாடார் சமுதாயம் மட்டும் எல்லாருமே வந்து எல்லா பேரும் இப்ப நிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
அப்படி கரெக்டா பேசு,
இங்க பாருங்க, இங்க இருக்க ஐ ஐயாயிரம் ஒரு நூறு ஒரு இருநூறு தலைக்கட்டு இருக்குமா?
அப்படி பேசு.
இருநூறு தலைக்கட்டு ஒரு தலைக்கட்டு இருக்கான்னு பாருங்க.
ஏன் அரவிந்த் காலேஜ் எல்லாம் இது
ஏன்னு கேட்டா அவங்க வந்து அது மாதிரி சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காண்டே வந்து ஒரு உயிர் போயிருச்சு. இறந்திருக்குமான்னு வந்திருக்க கூடாதா?
இத்தனைக்கும்
உண்மையிலேயே வந்திருக்கணும் அண்ணா, உண்மையிலேயே வந்திருக்கணும்,
ஏன் காலேஜுக்குள்ள நான் போகல, உங்க பேரை கூட
இத்தனைக்கும் வந்து இவங்க வந்து
உணர்வா வந்திருக்கணும்.
சொல்றேன்.
நம்ம கம்யூனிட்டி கிடையாது.
இந்த மாதிரி புரியுது, எனக்கு புரியுது.
நானுமே வந்து சார் நான் வந்து தேவேந்திர குல
புரியுது, நாங்க அந்த உரிமையை சொல்றோம்.
சொல்றேன், எங்க பிள்ளைய
வேளாளர் சரிங்களா? நாங்க வந்து மடப்புறத்துல வந்து
அண்ணா இப்ப
நாங்க அதெல்லாம் நினைக்கல.
நாங்க அந்த மாதிரி நாங்க வந்து யாரை எதிர்பார்க்க மாட்டாங்க.
அண்ணா அண்ணா என்ன கேளுங்க, இப்ப சாத்தான்குளத்துலயும் இதே மாதிரிதான்
உண்மையை சொல்றேன்.
சாத்தான்குளத்துல அதான் அது மாதிரிதான் நடக்கும்னு நான் பார்த்தேன்.
வேற ஒரு ஒரு நிமிஷம் இப்ப
நானு
இல்ல இல்ல அது நடக்கும்.
அதுலயுமே ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கும் எல்லா சமுதாயத்துக்காரங்களும் தான் அதுக்கு
அது விஷயம் லீகலா போக வேண்டிய விஷயம் இருக்கு, பண்ணுவோம். ஆமா, உடன்பட்டு
உடன் இருந்து ஒரு
உடனே எல்லாருமே
எல்லாருமே வந்தாங்க.
போராட்டமா இருந்து எல்லாருமே இருந்தாங்க.
மடப்புறமே மேற்கொண்டு சார். முத முத ஒரு சாதி கலவரம் வந்துச்சு, ஒரு ஆளை கொண்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கா எல்லா சமுதாயமே சேர்ந்தது.
காலேஜுக்கு போய் கேட்கும் போது நீங்க பேட்டி எடுக்கிறாரு, போய் ஒண்ணுன்னா
இன்னைக்கு மட்டும்தான் எல்லாம் சேர்ந்துச்சு. சேர்ந்து முடிச்சு வந்து நிக்கும் போது பார்த்தா அவங்க பாட்டுக்கு அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே விலையை போயிட்டாங்க பூரா பேருமே.
நாங்க போக மாட்டோம், நாங்க போகிறதுக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும். நீதி கிடைக்கிற வரைக்கும் நீதி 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 கிடைக்கிற வரைக்கும் நாங்களும் விட மாட்டோம்.
நீங்க வர வட்டியுமே நான் பார்த்தேன் சார். நீங்க நான் அதான் கேட்டேன்ல கரி சார் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு.
இதுக்கு மட்டும் ஒரு வழிமுறை மட்டும் கொடுங்க சார்.
அதுக்கு வந்து நம்ம இப்ப சும்மா சும்மா அண்ணன் இப்ப சும்மா சும்மா கூட்டம்
இங்க வேற வேற ஒண்ணுமே வேண்டாம் எங்களுக்கு. இங்க பாருங்க, சஸ்பென்ஸ் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம்.
தம்பி, சட்ட ரீதியா போகும்போது ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும்.
போட்டு கூப்பாடு போட்டு இதுல இப்ப பிரயோஜனம் இல்ல. இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்திருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு ஒண்ணு என்னன்னா சஸ்பெண்ட் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம், டிஸ்மிஸ், அரெஸ்ட், அது மட்டும் போதும்.
நடக்கும், நடக்கும்,
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா எனக்கு வேற எதுவுமே வேணாம் எனக்கு.
சரியா?
ஏன்னா என் கூட பழகினவனுக்கு வந்து அது மட்டும்தான் ஒண்ணு.
அதிகபட்சம் கண்டிப்பா இன்னும் ஒரு பத்து நாள்ல நடக்கும்.
முடியலன்னா சொல்லுங்க.
நடக்கும்னா நடக்கும். இது வந்து கொலை கொலை கேளுங்க அண்ணா, கேளுங்க, இது கொலை வழக்கா பதியப்படும்.
ஆஹ் அதுக்காண்டிதான் இன்ன வரைக்கும் வந்து எல்லாருமே எங்க அம்மா மேற்கொண்டு எல்லாரும் போராடின காரணம் அதான் ஒண்ணு.
எங்க பிள்ளைய
கொலை வழக்கு
கொலை
படிக்கும் போது
தான், கொலை வழக்கு தான், அதெல்லாம் பதியப்படும் கொலை வழக்கு தான்.
கேளுங்க, கொலை குற்றவாளி அத்தனை பேருக்கும் தகுந்த தண்டனை கிடைக்கும்.
எங்க பிள்ளைய படிக்கும் போது இல்ல இல்ல எங்க பிள்ளைய படிக்கும் போது.
சரியா?
அது கொலை வழக்கு தான் சார், கொலை வழக்கு தான் சார்.
சரி,
என்ன பேசுறானே நீங்க தான் சார் கூப்பிட்டு போனீங்க, எல்லாருமே சண்டை போட்டு
இருங்க இருங்க.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல்
இது நீ
கொலைதான்,
ஆக்கிட்டாங்க,
ஒரு நீதிபதியை வச்சு பேசல.
கொலைதான், அங்கிட்டு கொலைதான்.
கடைசியா ஃபைனல் ஸ்டேஜுக்கு இப்போ அங்க டிஹெச்ல மூணு நீதிபதியை உள்ள அமைக்கிட்டோம்.
புரியுதுங்களா? இது வந்து
மூணு நீதிபதி முன்னிலையில தான் பாடி எல்லாமே வெரிஃபிகேஷன் அஞ்சு மணி நேரம் இருந்தது.
இதே வந்து ஸ்பெஷல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலைக்கு இருபது லட்சம் ரூபா தர்றோம், பார்த்து முடிச்சுக்கிறோம் சொல்லிட்டு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பணம் என்னன்னா பணம்
பேசி முடிச்சதெல்லாம் காதுல விழுந்துச்சு.
அதுக்கு நாங்க போகல,
போ போகல.
பணம் என்ன பணம் சொல்லுங்க.
அப்புறம் ஏன் இப்ப வந்து கூட்டிட்டு போனீங்க நான் கேக்குறேன்.
நாங்க கூட்டிட்டு போல. டிஎம்கே அது ஆமா, நான் ஆமா, அது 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 நம்ம உள்ள பண்ண முடியல, அது பண்ணிட்டோம்.
டிஎம்கே ஆட்சி இது எதுக்கு, இது எதுக்கு அதிகாரம்டா, அது எதுக்கு? அது ஊரே வந்து போராட்டம் பண்ணும்போது நீங்க டிஎம்கேன்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா அது
அவங்க
இல்ல
என்ன ஒரு இது?
இல்ல இல்ல அவங்க பண்ணினாலுமே நாங்க இவனுக்கான தீர்வு பண்ணுவோம்.
அந்த அந்த மாதிரி கட்சிக்காரங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இறப்பு விழும்போது அப்ப தெரியும், புரியுதா?
இவனுக்கான என்ன
நான் பேசினா நிறைய
இப்ப அவங்க சொல்லுதாங்கல்ல,
பிரச்சனை இல்ல இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல தம்பி, இல்ல ஆஹ் அது அண்ணன் நிக்கிறாங்க.
பேசுவேன், பட் வந்து இன்க்ளூடு வரும். ஆனா பத்து நாலு பேரை பகைச்சிற மாதிரி வரும். அந்தாங்க நிக்கிறாங்க, இங்க நிக்கிறாங்க. ஆஹ் அது நான் தப்பா பேச நினைக்கல, வேண்டாம்.
இல்ல இல்ல அண்ணனுக்காக அதிகாரிகள் அங்க வெயிட் பண்றாங்க.
ஆஹ் ஆனா வந்து எனக்கு வந்து என்னன்னா, இவனுக்கு வந்து ஒரு தண்டனை வந்து வாங்கணும்.
மீடியா இருக்கு, கண்டிப்பா நடக்கும். கண் ஒரு தண்டனை இல்ல,
அந்த ஆறு பேருக்குமே அரெஸ்ட்
நடக்கும்
அதை விட கண்டிப்பா நடக்கும்,
பண்ணாம அரெஸ்ட் டிஸ்மிஸ் வாங்கணும்.
சகோதரா, சகோதரா, அது கண்டிப்பா நடக்கும், உறுதியா நடக்கும் சகோதரா.
நடக்கும். உன்னுடைய உணர்வுக்கு நாங்க மதிப்பு தருவோம்.
சகோதரா, அது உறுதியா நடக்கும்.
ம் சரிங்க.
நீங்க தைரியமா இருங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை அண்ணாஜி.
அது எங்க ரத்தம் உங்க ரத்தமும் தான், நீங்களும் எங்க
தம்பி
எங்க ரத்தம்
ரத்தமும் தான். அதனால நீங்க அதை பத்தி எதுவும் நினைக்காதீங்க, கண்டிப்பா அது கிடைக்கும்.
யா கூட கூட பழகுனவங்க சும்மா சும்மா நீங்க வேற அதெல்லாம்
தாரார் போடுறாங்க, அந்த விலைக்கு விடுங்க.
தம்பி,
விடுங்க. இல்ல இல்ல அது நான் எங்க என்னைக்காச்சும் நான் பேசலாம்னு பார்த்தேன்.
சரி.
எங்க அதை எங்க கெடுக்குறீங்க?
இல்ல இல்ல நிறைய வேலை இருக்கு.
நான் என்னைக்காச்சும் பாத்துக்கலாம் பார்த்தேன்.
அதிக இல்ல இல்ல.